இங்க எதுக்கு நடக்குதுன்னா, மத்திய நிதி அமைச்சர் அவர்களை கண்டிச்சு ஆர்ப்பாட்டம். அவங்க வந்து வாபஸ் பெறல அப்படின்னா இது வந்து சும்மா ஒரு டைம் தான். மெயின் பிக்சர் இன்னும் இருக்கு. எங்களுடைய சமுதாயத்தை நீங்க வந்து சாதாரணமா நினைச்சு பார்த்து நீங்க இன்னும் மறுப்பு தெரிவிக்காம இருக்கீங்க. கண்டிப்பா நீங்க தெரிவிக்கிற அளவிற்கு எங்களுடைய போராட்டங்கள் வலுவா இருக்கும். நாங்க வந்து அமைதியா இருப்போம். ஆனா எங்களை அடுத்த கட்ட நகர்வுக்கு கொண்டு செல்ல மாட்டீங்கன்னு நினைக்கிறோம். எங்களை அடுத்த கட்ட நடவடிக்கை கொண்டு செல்லாத அளவுக்கு நீங்க உங்க கருத்தை திரும்ப பெறணும். மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களே, இது வந்து சாதாரண குலம் அல்ல, எங்களுடைய விஸ்வகர்மா இனத்தின் குலம், கம்மாளர்கள் வீரத்தின் குலம், ஐந்தொழில் செய்யும் அரசர்கள். ஆகையால் நீங்கள் இந்த இதை வந்து வாபஸ் பெறலைன்னா ஆர்ப்பாட்டம் இன்னும் வலுவா இருக்கும். எங்களோட இளைஞர்கள் பட்டாளம் இது மிகப்பெரிய அளவில் சென்னையில நம்ம தமிழ்நாடு எம்கேபி பேரவை, அனைத்து இந்திய உழைக்கும் வாழ்வுரிமை கட்சி மற்றும் விஸ்வகர்ம சமுதாய உறவுகள், சங்கங்கள், அமைப்புகள் அத்தனை பேரையும் திரட்டி தமிழ்நாட்டுல சென்னையில பாத்தீங்கன்னா பெரிய அளவில் கண்டனத்தை ஆர்ப்பாட்டத்தை நடைபெறும் என்பதை உங்களுக்கு இது மூலம் எச்சரிக்கையாகவும் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இங்க வந்திருக்கக்கூடிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அடுத்து நமது மாநில தலைவர் அவர்கள் ஜம்புகிருஷ்ணன் அவர்கள் வந்து எழுச்சி உரையாற்றுவாங்க. எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருந்து கொஞ்சம் கேட்டீங்கன்னா நல்லா இருக்கும். நன்றி.